ஹரி ஓம் ஹரி ஓம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
அதை கழட்டி.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் ராம ராம ராமா சீதாபி ராம ராமா ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வராணனே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலானூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அருளி காப்பான். ஸ்ரீராம சீத பக்தனாய ஆஞ்சநேயாய நமக. ஜெய் ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான். உடுமலை கார்த்திகை விழா மன்றத்தினுடைய எண்ணூறாவது நிகழ்ச்சி. நேற்று அதை பற்றி விரிவாக பேசினோம். நிகழ்ச்சியின்படி நவராத்திரி நிகழ்ச்சிகளையும் கணக்கிட்டால் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பதாவது நிகழ்ச்சி என்றும் நேற்று பார்த்து மகிழ்ந்தோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு பிரமாண்டமான விழா என்றுதான் இதை சொல்ல வேண்டும். உடுமலையே இன்றைக்கு இங்கே கூடியிருக்கிறது என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஆர்வத்தோடு நேற்றும் இன்றுமாக வந்து இந்த மன்றத்தை சிறப்பிக்கிறீர்கள். நான் அடியேன் எளியேன், நான் மிகச் சாதாரணமானவன், எனக்காக வரவில்லை. கார்த்திகை விழா மன்றத்தினுடைய இந்த சிறந்த பணிக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள், கம்பனுக்காக வந்திருக்கிறீர்கள், ராமபிரானுக்காக சீதா பிராட்டிக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எனவே அவர்களுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அருமையான இந்த நிகழ்ச்சியிலே நேற்றே நான் சொன்னேன், என் முன்னாலே பறந்து விரிந்த கடல், அதற்கரையிலே நின்று கொண்டு நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி கடலை தாண்டி செல்வது, மீண்டும் எப்படி ராமனை அயோத்திக்கு அழைத்து வந்து பட்டாபிஷேகம் செய்வதுன்னு எனக்கே ஒரு பெரிய திகைப்பாக இருக்கிறது. ஆஞ்சநேயருக்கு கடலை கடந்தது கூட அவருக்கு கஷ்டம் இல்லை, ஆனால் அதை சொல்லுவதற்கு நமக்குத்தான் கடினமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நேற்று எப்படியோ சிரமப்பட்டு பாலகாண்டத்திலே நாம் சீதா கல்யாணத்தை நாம் நிறைவு செய்தோம். சீதா சீதைக்கு திருமணம் நடந்த அதே பந்தலிலே தான் லட்சுமணனுக்கும் பரதனுக்கும் சத்துருக்கணனுக்கும் ஏக காலத்தில் திருமணம் நடந்தது. இந்த காலத்தில் ஒரே திருமண பந்தரில் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு திருமணம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அந்த காலத்திலேயே அப்படி ஒரு கூட்டு திருமண முறையை, சிக்கனமான திருமண முறையை பேரரசர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். இனிமேல் ராமாயணம் அதுவும் நமக்கு தருகின்ற ஒரு செய்தி. அப்படிப்பட்ட அதிலே அந்த ஜனக பேரரசனுடைய தம்பியாகிய குஜத் பஜனுடைய மூன்று மகளிரை மூன்று தம்பியரும் மணந்தார்கள். ஊர்மிளையை இலக்குவன் மணந்தான், மாண்டவியை பரதன் மணந்தான், சுருதகீர்த்தியை சத்துருக்கணன் மணந்தான் என்று நேற்றைய வைபவம் நிறைவு பெறுகிறது. இன்றைக்கு மிகச்சிறப்பான இரண்டாவது நாளில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு சிறப்பு விருந்தினர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள் என்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய விழாவிற்கு தலைமையேற்றிருப்பவர் என்னுடைய மாணவர் என்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அல்ல, இப்போ மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு தலைமை தாங்குகிற காலம். அதனால் இப்போ என்னுடைய அன்பு மாணவர் அவர் மட்டுமல்ல, அவருடைய மகன் பிரசன்ன குமாரும் என்னுடைய மாணவர். ரெண்டு தலைமுறை நம்மிடத்தில் இருக்கிறது. அவங்க அப்பா எனக்கு ஒரு குரு மாதிரி இருந்தவர். நேற்றே சொன்னேன், ஏஜி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பொறியாளர். அந்த காலத்தில் பிஇ பட்டம் பெற்று அமராவதி அணை அவரால் கட்டப்பட்டது என்று சொன்னேன். அதெல்லாம் நிறைய திருப்பணிகள், இந்த திருக்கோயிலெல்லாம் அந்த குடும்பத்தார் நிறைய திருப்பணிகள் செய்திருக்கிறார்கள். உடுமலையில் முதன் முதலாக முத்தமிழ் சங்கம் என்ற ஒன்றை ஏற்படுத்தியவர் வணக்கத்திற்குரிய அமரர் ஏஜி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரோடெல்லாம் எனக்கு நீண்ட என்னை பல இடங்களுக்கு அழைத்து கொண்டு வருகிறார். நானெல்லாம் பயிற்சி பெற்றது அவரிடத்தில். அமரர் அங்குசாமி ஐயா, கார்த்திகை விழா மன்றம், இவங்கெல்லாம் தான் என்னை வளர்த்தவர்கள். எனவே அவருடைய திருக்குமாரர் என்னுடைய மாணவர், அவருடைய தந்தை வழியிலேயே அவர் ஆன்மீக பணிகளும் சமூக பணிகள் ஆற்றி வருகிறார் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. அவருடைய குடும்பத்தார் இன்றைக்கு உபயதாரர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே என அவர்களை முதலில் வாழ்த்தி, அதே மாதிரி கம்பன் தமிழ்ச்சங்கம் என்ற ஒரு அமைப்பு உடுமலைப்பேட்டையிலே உங்களுக்கு தெரியும், நீண்ட நெடுங்காலமாக செயல்பட்டு வருகிறது. அங்கேயும் நான் தொடக்க காலத்திலே இருந்து அதனுடைய அடிப்படை அமைப்பாளர்களில் ஒருவனாகவும் கம்பன் தமிழ்ச்சங்கத்திலே நான் இருந்திருக்கிறேன். முதன் முதல்ல நாங்கள் சில பேர் சேர்ந்துதான் கம்பன் தமிழ்ச்சங்கத்தை உடுமலைப்பேட்டையிலே அமைத்தோம். அப்படிப்பட்ட அருமையான அந்த கம்பன் தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கின்ற என்னுடைய வணக்கத்திற்குரிய சகோதரர் நம்முடைய ராஜ் ஐயா அவர்கள், சிவிஎன்டி குடும்பத்தை சார்ந்தவர்கள். நீண்ட நெடுங்காலமாக என்னுடைய ஏறத்தாழ இந்த நாற்பது வருட காலத்தில் உடுமலைப்பேட்டையிலே நான் பேசுகின்ற நிகழ்ச்சிகளிலே தவறாமல் பார்க்கின்ற முகங்களில் அவருடைய முகம் ஒன்று. அந்த காலத்திலிருந்து எந்த நிகழ்ச்சியானாலும் எப்படி நீங்கள்லாம் அஞ்சு வயசுலேருந்து உமாநந்தினி என்னுடைய பேச்சை கேட்க வந்ததோ அது மாதிரி அவரும் அந்த காலத்திலிருந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தவறாமல் வருகின்ற பழக்கம் உடையவர். அவர்கள் இன்றைக்கு வந்து முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கியதே என்னுடைய பெரும் பேராக கருதுகிறேன். அதே போல் இன்றைக்கு லண்டனிலே இருந்து வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் சுமன் அவர்கள், ஸ்ரீகாந்த் அவர்கள். மூன்றே இடங்களில் தான் அந்த கின்னஸ் உலக ரெக்கார்டு பதிவகம் இருக்கிறது. ஒன்று லண்டன், மற்றொன்று அமெரிக்கா, மூன்றாவது ஹைதராபாத். எனவே லண்டனிலிருந்து வந்து இங்கே நடக்கின்ற முக்கியமான நிகழ்ச்சிகளை எல்லாம் அவர்கள் பதிவு செய்து இவர்கள் எது சிறந்தது என்று தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்களோ அதுதான் கின்னஸ் உலக ரெக்கார்டிலே இடம்பெறும். அப்படிப்பட்ட தகுதிக்குரிய அவர்கள் எவ்வளவு அமைதியாக வந்து பாருங்கள், லண்டன்லேருந்து வந்தவர் மாதிரியா இருக்கு. மிக அமைதியும் அன்பும் பணிவுமாக திருவள்ளுவர் கூறுகின்ற அந்த இலக்கணம், அந்த அன்பும் பணிவுமே உயர்ந்தவர்களுக்கு அடையாளம் என்று சொல்லுகின்ற வகையில் மிகச்சிறப்பான பணிகளை ஆற்றி கொண்டிருக்கின்ற அவர்கள் இன்றைக்கு உடுமலைக்கு வந்து பல்வேறு திருக்கோயில்களை பார்த்து உடுமலை திருப்பதியில ஸ்ரீ வெங்கடேச பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு இங்கேயும் வந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று கார்த்திகை விழா மன்றத்தின் சார்பில் வரவேற்கிறேன். இளைஞர்களாக இருக்கின்ற அவர்கள் மேலும் மேலும் அவர்கள் துறையில மேலும் மேலும் உயர்வுகளை பெற வேண்டும். கடவுள் உங்களுக்கு எல்லா அருள்களையும் செய்வார் ஏன்னா என்று வாழ்த்தி அவர்களுக்கு மேலும் அவங்க ஹைதராபாத்காரரு, தெலுங்கு தான் அவருடைய தாய்மொழி. எனவே ராமனுக்கு தியாகராஜர் தெலுங்குல தான் ஆராதனைகள்லாம் பண்ணினாரு. ராமா நீ நாமம் எந்த ருசிரா, ராமா நாக்கு நீ நாமம் உசுருரா, ராமா నాకు నవనిధియం వద్దు నీ సన్నిధానం சாலு, ராமா నీకు ఒక మాట నాకు ఒక மூட்டை என்று அந்த தெலுங்கு மொழியில தான் தியாகராஜர் ராமனை ராமனை ஆராதனை பண்ணவங்கள உலகத்தில் தியாகராஜ சுவாமிகளை காட்டிலும் ஒருவர் கிடையாது. அவர் தான் உலகத்திலே அதிகமாக பண்ணவர். அவங்களுக்கு தெலுங்கில் சொன்னால் தான் தெரியும். தியாகராஜ சுவாமிகள் ఒక నాటికి ఒక லட்சத்தி இருபத்தையாயிரம் தடவை, one lakh twenty five thousand ஒரு ఒక தினாనికి, ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் தடவை ராமநாமத்தை உச்சரித்தாரா. வாழ்நாள் முழுவதும் எத்தனை தடவை உச்சரித்தார் தெரியுமா? தொண்ணூத்தி நாலு கோடி குரோர், நைன்டி ஃபோர் குரோர், தொண்ணூத்தி நாலு கோடி ராமநாமத்தை உச்சரித்தவர். அதனால தான் தியாக பிரம்மே ஆயிட்டார். நேற்று தொடங்குற போதே சொன்ன ராமநாமம் உச்சரித்ததுனால தான் மகாத்மா காந்தி உலகத்தின் முதல் மனிதரானார், இந்தியாவினுடைய தேசபிதாவானார். எத்தனையோ பேர் அவரை விட பெரிய தலைவர்கள் காங்கிரஸில் இருந்தாங்க. ராஜேந்திர பிரசாத் மகன் அவரை விட பெரிய தலைவர், பாலகங்காதர.